ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிகா ராசி. இந்த ராசியில்தான் அதி உச்சம் பெறுகிறார் புதன் பகவான். கீர்த்தி சிறியவர் இருந்தாலும் மூர்த்தி பெரியவராகிய மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற சரஸ்வதியின் அபிநயம் பெற்ற புதன் பகவான் கன்னியில் உச்சம் பெறுவது அதிசிறப்பான தனயோகம், பணயோகம், பணப்பாக்கியமாகும். பொதுவாகவே இந்த கடந்த ஐந்து ஆறு ஐந்து ஆறு மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கமே இருந்து வந்தாலும், கண்டச்சனி என்ற சனீஸ்வர பகவானின் சனிகள் நடந்தாலும் நீங்கள் இன்னும் இருபத்தி ஏழு நாட்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல் உங்கள் எண்ணங்களை உயர்வாய் சிந்திங்கள், உயர்வாய் நடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலம் இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் காத்திருக்கின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் தனாதிபதியாகிய சுக்கிர பகவானே ராஜ யோகாதிபதி என்று சொல்லிய லட்சுமி ஸ்தானத்துக்குரிய ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதியாகவும் வருகின்றார். அவர் இன்னும் இரண்டு நாட்களில் இருபத்தி ஒன்பது ஆறு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவர் எட்டாம் இடம் என்று சொன்ன மறைமுகத்திலிருந்து உங்கள் ராஜ யோகாதிபதி பாக்கியாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி பெறுகிறார். பாக்கியாதிபதி பாக்கிய ஆட்சி பெறுவது மிக பெரும் மெகா தனயோகம் ஆகும். இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் எதை பற்றி சிந்திக்க உங்கள் முயற்சியை துரிதமாக பயன்படுத்தினால் எதிர்பாராத தனயோகம், மனயோகம், பால்பாக்கிய யோகம் கிடைக்கும், பதவி யோகம் கிடைக்கும், சிலருக்கு நாடாளு யோகம் கிடைக்கும், சிலருக்கு எதிர்பாராத வழியில் லாட்டரி புதையல் யோகம் அடிக்கும், சிலருக்கு ஸ்திரச்சொத்தை விரிவுபடுத்தக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும், சிலர் ஏற்கனவே வாங்கி பண்ணுற மண் மனை யோகம் பல லட்ச ரூபா பல கோடி ரூபா வைக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த கால இருபத்தி ஏழு நாட்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தில் பொன்னாபரணத்தை யோங்கி வாங்கி குவிப்பாங்க. சில கன்னிகா ராசிக்காரர்கள் அஸ்தம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்தர நட்சத்திரத்தில் உதித்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள் இவர்கள் பொன் ஆபரண யோகம் கிலோ கணக்கில் தங்க கலக்கிறது இருபத்தி நான்கு மண்ணாபரண யோகத்தையும் பொன்னாபரணத்தையும் வாங்கி குவிக்கக்கூடிய ராஜயோகத்தை உங்கள் தனாதிபதியாக சுக்கிர பகவானே ராஜ யோகாதிபதியாக வந்து பாக்கியத்தை அள்ளித்தரப்பெறுகின்றார். பாக்கியாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி பெற்று ஒரு சுபக்கிரமம் பொதுவாகவே ஒன்பதில் ஆட்சி பெறுவது உச்சம் பெறுவது மிக பெரும் சிறப்பான மகாலட்சுமி யோகம். அந்த லட்சுமி ஸ்தான அதிபதியான மகாலட்சுமி ஐய சுக்கிர பகவானே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து ஆட்சி பெறுவது இருபத்தி ஏழு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் எண்ணமயமான உங்கள் எண்ணங்களை ஜொலிக்கக்கூடிய வண்ணமயமான வாழ்க்கையும் கலர்ஃபுல் வாழ்க்கை கிடைக்கப் போகின்றது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் அன்பு பிறக்கும். காதலர்கள் இரண்டு இருவரும் சேர்ந்து துதிக்கக்கூடிய, இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய சர்வமான சம்பவம் நடக்கப் போகின்றது இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள். அந்த வகையில் நீங்கள் மெகா பாக்கிய யோகம் பண்ணப்பட்டவங்க. பிரியமான சகோதர சகோதரர்களை, உலகத்தில் நீங்கள் கன்னிகா ராசிகர் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் தேவியோடு கூடிய பெருமாளை லட்சுமி நரசிம்மரை சென்று வழிபட்டு வரலாம். அல்லது தாயாரையும் பெருமாளையும் சென்று வழிபட்டு வரலாம். புதன்கிழமை தோறும் நீங்கள் பறவைகளுக்கு அந்த புதன் பகவானுடைய த சமித்தாகிய அந்த சமித்தாகிய இவர்கள் நீங்கள் அன்று நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் வெண்பட்டு சாஸ்தி புதன் பகவானை நீங்கள் வழிபட்டு வரலாம். மேலும் நீங்கள் அன்று நீங்கள் வெண்கடுகு பால் சாம்பிராணி குங்குளியம் கொண்டு தூபதீபமும் நீங்கள் அன்று போட்டு வரலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். மேலும் அந்த புதன்கிழமை நீங்கள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை லட்சுமி வழிபாடு பண்ணுவதும், அன்று லட்சுமி தேவிக்கு நீங்கள் ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று சொல்வதும், புதன்கிழமை ஓம் புதன் பகவானே போற்றி என்று சொல்வதும், அந்த நீங்கள் வழிபட்டு வரும்போது யோகம் இன்னும் விருத்தியாகும். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் இருபத்தி ஏழு தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை தனாதிபதியாகிய சுக்கிர பகவானே ராஜ யோகாதிபதியான சுக்கிர பகவானை கொடுத்து உங்களை மிகப்பெரிய தனவந்தராக வர வைக்க போகிறாங்க. இந்த காலகட்டம் ஆண்களாக இருந்தால் பெண்களால் மிகப்பெரிய ஆச்சரியமான நல்ல உதவிகளும், பெண் மக்கள் போல நல்ல உதவிகளும், தேவதைகள் போன்ற மகாலட்சுமிகள் உங்கள் வீட்டிற்கு வந்து ராஜயோகத்தை தரக்கூடிய தரமான சம்பவத்தை செய்வாங்க. இந்த காலகட்டம் முடிஞ்சால் தாமரை, வெண்தாமரை அல்லது தாமரை பூ லட்சுமி தேவிக்கு வைத்து வழிபட்டு ஓ மகாலட்சுமியே போற்றி போற்றி என்று நீங்கள் சொல்லி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை இன்னும் கலர்ஃபுல்லாக மாறும். இந்த காலகட்டங்கள் நீங்கள் இழந்ததெல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய நேரத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தந்து விட்டார். முடிந்தால் வெள்ளிக்கிழமை நீங்கள் தோறும் வெண் மொச்சை லட்சுமி தேவிக்கு சுக்கிர பகவானுக்கு சாற்றி நீங்கள் வழிபட்டு வரலாம். லட்டு நைவேத்தியமாக லட்சுமி தேவிக்கு வைத்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்ட பிறகு யோகம் விருத்தியாகும். இந்த காலகட்டங்களில் முடிந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் துதியாகிய ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கலிய தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற சுலோகத்தை ஒன்பது முறை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்குலை சுக்கிர ஹோரையில் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது மகாலட்சுமி அருள்கடாட்சியம் பெற்று பொன்னாபரணயம் மன்னாபரணயம் புதையலையும் கடத்து இந்த காலகட்டங்களில் இங்கே மிகப்பெரிய ராணியாகிய ராஜாவாகிய வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த கன்னிகா ராசிக்காரரை பெற்றுக்கொள்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.